வணக்கம் தம்பி, எங்க இந்த பக்கம்?
நண்பா வணக்கம் நண்பா. சும்மா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு உன்னை வெறுப்பாக்கிட்டு போலான்னு வந்தேன். சி சி சி, இல்ல இல்ல இல்ல, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டு தெளிவாகிட்டு போலான்னு வந்தேன். அதாவது நீ கும்பிடுற இயேசு கிறிஸ்துங்கிறார் பாத்தியா, அவரும் மற்ற தீர்க்கதரிசிகளை போல, அதாவது மற்ற இறை தூதர்களை போல அவரும் ஒரு இறை தூதர் தானே. இது உண்மையா? அதை தெரிஞ்சுக்கலாம்னு உன்னை கேட்க வந்தேன்.
தீர்க்கதரிசிகள், அதாவது உனக்கு தெரிஞ்ச இறை தூதர்கள் பேரெல்லாம் சொல்ல.
இறை தூதர்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆதாமு, ஏனோக்கு, நோவா, ஆபிரகாமு, மோசே, சாமுவேலு, தாவீது, எலியா, ஏசாயா, தானியேல்ல இருந்து மறுபடியும் யோவான் ஸ்நானகன் வரைக்கும் எல்லாரும் தீர்க்கதரிசிகள், இறை தூதர்கள் தான் சொல்றாங்க. ஏன் இதுல உனக்கு என்ன சந்தேகம்?
சந்தேகம்தான், இத்தனை இறை தூதர்கள் பேர் சொன்னில, இத்தனை இறை தூதர்கள்ல பிதாவானவர் ஸ்பெசிபிக்கா இயேசு கிறிஸ்து மட்டும் பரிசுத்தமா தான் அந்த பூமிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கன்னி மரியாதை செலக்ட் பண்ணி கன்னியின் வயிற்றுல தான் அவர் பிறக்கணும்னு சொல்லி தேவதூதரை கொண்டு முன் அறிவித்து வானத்துல நட்சத்திரங்கள் எல்லாம் அடையாளமா தோன்ற வச்சு இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் ஏன் இந்த ப்ரீ பிளான்டா அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்குது? வேற எந்த இறை தூதருக்கு இதெல்லாம் நடந்துச்சு? ஏன் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் இது நடக்குது? மற்ற இறை தூதர்கள் எல்லாருமே பிதாவானவர் கொடுத்த எல்லா காரியத்தையும் சரிவர கரெக்டா பண்ணிருக்காங்க. நான் யாரையுமே எந்த குறையும் எல்லாம் சொல்லல இல்ல. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் ஸ்பெசிபிக்கா ஏன் இந்த ஏற்பாடுகள்லாம் நடக்குது? Because இறை தூதர்களுக்கும் இறை மகனுக்கும் இருக்கிற வித்தியாசம் நமக்கு தெரியணும். இன்னொரு கேள்வி கூட உன்னை கேட்கணும். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தேசத்தை தாண்டியோ ஒரு சமூகத்தை தாண்டியோ ஒரு நற்செய்தியோ ஒரு சுவிசேஷமோ அறிவிச்சுதான் நீ கேள்விப்பட்டிருக்கிறியா? இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் உலகம் பூரா நற்செய்தி அறிவிக்கப்பட்டது, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் உலகம் பூரா போய் ரத்த சிந்தி ரத்த சாட்சியா மரித்து இன்னைக்கு வரைக்கும் பல ஊழியக்காரங்க இயேசு கிறிஸ்துவை பத்தி அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அவர்கள் ரத்தம் சிந்தி போட்ட பாதை தான் இது எல்லாமே. இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் பல நூறு வருஷங்கள் கழிச்சுதான் மற்றவர்கள் அதுல பயணித்தார்களே தவிர, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் அந்த தேசத்தை தாண்டி வந்திருக்க முடியுமா? உலக ரட்சகர்னு இயேசு கிறிஸ்துவை மட்டும் ஏன் சொல்லணும்? Because உலகத்தையே ரட்சிக்கணும்னா அவர் யாரா தான் இருக்க முடியும்? கடவுளா தான் இருக்க முடியும்.